அங்கிள், 1 யோவான் 3:9 சொல்லியிருக்காங்க, தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்ய முடியாதுன்னு சொல்லி. ஆனால் நம்ம நிறைய தவறுகள் செஞ்சுட்டு தான் இருக்கோம். அப்போ அந்த வசனம் எப்படி அங்கிள் நம்ம வாழ்க்கையோட பொருந்தும்?
நல்ல ஒரு கேள்விக்கு பதிலை ஆவியானவர் கற்றுத்தரப் போகிறார். யோவான் என்ன எழுதுகிறாரு? தேவனால் பிறந்தவன் பாவம் செய்யான். கேள்வி என்ன? ஆனாலும் நம்முடைய கீழ்ப்படிதலே குறைவு இருக்கு. அதானே கேள்வி.
ஆமாம் அங்கிள்.
அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆகினால்தான் நீங்கள் ஆவி, ஆத்துமா, சரீரத்தை பற்றி சரியான அறிவு உள்ளவர்களாக இருக்க வேண்டும். ரைட்? தேவன் ஆவியாய் இருக்கிறார். ஆவியான தேவன் நம்முடைய ஆவி மனிதனை மாத்திரமே பார்க்கிறார். நம்முடைய ஆத்துமாவும் நம்முடைய சரீரமும் ஒன்றுக்கும் உதவாது என்று அவருக்கு தெரியும், நமக்கு தெரியும். <laughs> ரைட்? அப்போ ஆவியான மனிதன் பாவம் செய்ய முடியாதபடி நம்மை பரிசுத்த ஆவியானவரை கொண்டு சீல் பண்ணியிருக்கிறார். முத்திரை போடப்பட்டு இருக்கிறீர்கள். எபேசியர் 1:13. நீங்கள் ஒரு பாவம் செய்யும் பொழுது உங்கள் ஆவி மனிதன் கரைப்படாதபடி, நான் இப்படி சொல்கிறேன், அப்போ இன்னும் நல்லா புரியும். உங்கள் ஆவி மனிதன் கரைபட முடியாதபடி, அல்லது ஒரு பாவம் செய்யும் பொழுதும் ஆவி மனிதன் அதில் ஈடுபடுகிறது இல்லை.
ஓகே.
பாருங்கள், வசனம் என்ன சொல்லுகிறது? நீங்கள் பரிசுத்தமாக்கப்பட்டு இருக்கிறீர்கள், நீங்கள் பரிபூர்ணமாக்கப்பட்டு இதெல்லாம் சொல்லுது பாருங்க. எதுல தெரியுமா? நம்முடைய ஆவி மனுஷனில். அது என்றைக்கு நடந்தது? On the day of our salvation. நாம் என்னைக்கு மறுபடி பிறந்தோமோ அன்றைக்கே நாம் முற்றிலுமாக தகுதியாக்கப்பட்டு இருக்கிறோம்.
இருக்கும்.
நம்முடைய எண்ணத்திலும் நாம் பாவம் செய்கிறோம், சரீரத்திலும் பாவம் செய்ய முடியும் இல்லையா? எண்ணத்தில் என்ன பாவம்? நியாயப்பிரமாணம் என்ன சொல்லுகிறது? ஒரு ஸ்திரீயை இச்சையோடு பார்த்தால் அது பெரிய பாவம். அது இன்றைக்கும் நம்மால் தவிர்க்க முடியவில்லை. அருமையானவர்களே, நீங்கள் இந்த நிஜத்தை புரிந்து கொள்வீர்கள் என்றால் சுத்த மனசாட்சியை காத்து கொள்வீர்கள். உங்கள் விசுவாசமாகிய கப்பல் என்ன செய்யும்? ஸ்ட்ராங்காக இருக்கும். நீங்கள் கேட்பதற்கு முன்பதாகவே எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ளலாங்க. தேவனால் பிறந்தவன் பாவம் செய்யான் என்று வாசித்த உடனே பக்குன்றது சிலருக்கு. ஏன் ஐயோ நான் இன்னும் இந்த பாவத்தில் இருக்கிறேனே, இந்த தவறான படத்தை பார்த்துறேனே, இன்றைக்கு மனம் திரும்புகிற நாள். ஆவியான தேவன் உங்கள் ஆவி மனுஷனை மாத்திரம்தான் பார்க்கிறாரு. அதனாலே அவர் மிகுந்த சந்தோஷமா இருக்கிறார். நீங்களும் உங்களை பற்றி சந்தோஷமா இருங்க. துணிகரமான பாவத்திலிருந்து நீங்கள் வெளியே வருவீர்கள். ஆனாலும் விழுந்து போன இந்த உலகத்திலே நம்முடைய கீழ்ப்படுதலிலே கடைசி மூச்சு வரைக்கும் சொதப்பல் இருக்கும். ஆனால் உங்க அப்பா அதை குறித்து என்ன செய்ய போறதில்ல, உங்களை வெறுக்க போறதில்ல. அதற்காகத்தானே அந்த நல்ல தகப்பன் கதையை சொன்னாரு.
ஏன் அந்த தகப்பன் இளைய குமாரனுடைய அக்கிரமத்தை சகித்து கொண்டார்? அந்த செல்வந்தனாகிய அந்த தகப்பன் எதனாலே தனக்கு விரோதமாக அக்கிரமம் செய்த இளைய குமாரனை பொறுத்து கொண்டார்? அவருடைய பிள்ளைப்பா, நான் பெற்று தொலைச்சிட்டேன். உன்னை பார்த்து என்ன சொல்கிறார் சொல்லட்டா? எப்போ நான் சிலுவையில் உன்னை பெற்றுட்டப்பா, நீ என்ன அக்கிரமம் செய்தாலும் உன்னுடைய ஆவி மனுஷனை அது தொடாதபடி, கரைப்படுத்தாதபடி அதை சீல் பண்ணியிருக்கிற. சந்தோஷப்பட்டு களி கூறுங்கங்க. அதாங்க குட் நியூஸ். எது காஸ்பல்? எது நல்ல செய்தி? நம்முடைய குறைவுகளின் மத்தியிலும் தேவனுடைய அன்பு மாறாது என்பதை நான் அறிந்து கொண்ட நாள் முதல் அற்புதம் செய்யாத நாளே இல்லைங்க. என்னோடு இணைந்து கொள்ளுங்கள். நாம் யாவரும் ஒருமித்து நம்முடைய தேவனாகிய கர்த்தரே பலத்த அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்து அவரை மகிமைப்படுத்துவோங்க. நீங்களும் உங்கள் பிள்ளைகளை என்னாலும் நல்லா இருப்பீங்கங்க. நல்ல நடனக்களிப்போடு வாழுங்கள், குதூகலமாக வாழுங்கள், கொண்டாடுங்கள். ஏனென்றால் உங்கள் ஆவி மனிதனை நீங்கள் கரைப்படுத்தவே முடியாது. யார் யாரெல்லாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறார்களோ அத்தனை பேரும் perfectly perfected. Hallelujah, hallelujah. What a loving daddy we have. எவ்வளோ ஒரு நல்ல தகப்பன் நமக்கு இருக்கிறாருங்க. பிரச்சனை என்ன தெரியுமா? நீங்கள் எல்லாத்தையுமே ப்ராக்டிக்கலாக பார்க்குறீர்களே தவிர வசனத்தின் அடிப்படையில் பார்க்கிறது. நீங்கள் நீதிமான்கள் ஆக்கப்பட்டு இருக்கிறீர்கள் என்று என்ன சொல்லுகிறது? எந்த வசனம் சொல்லுது? ரோமர் 5:1 சொல்லுகிறது. நீங்கள் எவர்களை முன் குறித்தாரோ அவர்களை அழைத்தும் இருக்கிறார், எவர்களை அழைத்தாரோ அவர்களை நீதிமான்களும் ஆக்கியும் இருக்கிறார், எவர்களை நீதிமான்கள் ஆக்கினாரோ அவர்களை மகிமைப்படுத்தியும் இருக்கிறார். இந்த சபை அதை ஏற்றுக்கொள்ள ரெடியா இல்லை. நான் என்ன சொல்கிறேன், சிம்பிளாக உன்னை பற்றி என்ன எழுதியிருக்கோ அதை ஏற்றுக்கொள்ளுங்களேன். ஏற்றமிகு வாழ்க்கையை காண்பீர்களே.
உங்களையும் வாழ வைத்து உங்கள் மூலம் உலகத்தையும் வாழ வைக்கவே தேவன் எங்களை கிருபையாக அழைத்துள்ளார். விடுதலை பெறவும் சுகத்தை அனுபவிக்கவும் தொலைபேசியில் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.